சொந்த ஊரிலும் சுற்றிலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. நான் நாம் யாருக்காக இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்? எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. நான் எதுக்கு நான் வாழுறேன்? நான் எதுக்கு வாழுறேன்? கடவுளுக்காக வாழ்கின்றோமா, அல்லது என் பிள்ளைங்களுக்காக வாழறேன்? ஃபாதர், என் பிள்ளைங்க தான் என்னுடைய உயிர் மூச்சு, என் பிள்ளைங்க தான் எனக்கு எல்லாமே, எனவே என் பிள்ளைகளுக்காக நாங்கள் வாழறோம் ஃபாதர். கிடையாது. கடவுளுக்கும் வாழறது கிடையாது, பிள்ளைகளுக்கும் வாழறது கிடையாது, நம்முடைய பெற்றோர்களுக்கும் வாழ்வது கிடையாது, எனக்காக நமக்காகவும் நாம் வாழ்வது கிடையாது. உண்மை அதுதான். யாருமே இந்த செயல்களுக்காக வாழ்வது கிடையாது. அப்படி என்றால் நாம் யாருக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்? பிறருக்காக. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்ன பேசுவாங்க, எங்க அண்ணன் என்ன சொல்லுவான், என் உறவு என்ன சொல்லுவாங்க, என்னுடைய சுற்றில் இருக்க என் ஊர் மக்கள் என்ன சொல்லுவார்கள் என்று பிறரை பார்த்து பார்த்து நாம் அவர்களுக்காக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் அவர்கள் ஏதாவது என்னை புறக்கணித்து விடுவார்களா, என் குடும்பத்தை தவறுதலாக சொல்லி விடுவார்களா, என்னை இழிவாக பேசுவார்களா என்று நாம் நமக்காகவும் வாழ்வது கிடையாது, படைத்த இறைவனுக்காகவும் வாழ்வது கிடையாது, என்னுடைய பிள்ளைகளுக்காகவும் வாழ்வது கிடையாது, என்னுடைய பெற்றோர்களுக்காகவும் வாழ்வது கிடையாது. நாம் பிறருக்காக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எதற்காக இவர்கள் புறக்கணிக்கின்றார்கள்? பிறர் ஏதாவது குறை சொல்லுவாங்க, ஏதாவது பத்தி எதை பத்தியாவது பேசிட்டு இருப்பாங்க, அந்த குடும்பம் சரியில்லை, இவன் இப்படி போயிட்டான், அவன் அப்படி ஆயிட்டான் என்று ஏதாவது பற்றி குறை சொல்லுவார்கள். எனவேதான் கவிஞர் கூறுகின்றார், குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. எனவே நாம் எப்போதும் பிறர் கூறுகின்ற குறையை பார்த்து பயந்து அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் இறைவன் என்ற இறை வார்த்தையை பார்க்கின்ற பொழுது இந்த புறக்கணிப்பும் இந்த குறை சொல்பவரையும் பார்த்து நீ அஞ்சாதே, கவலை அடையாதே. எனவேதான் இறைவாக்கிற வாழ்க்கையிலும் சரி, நல்லது செய்கின்ற பொழுது, இறைவார்த்தை அறிவிக்கின்ற பொழுது பிறர்கள் மூலமாக துன்பமானது அதிகரிக்கின்றது. எதையாவது குறை சொல்லுவாங்க. ஒரு சாமியார் நல்லவராக இருப்பார், அந்த பங்குல அவருக்கு அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாரி இருக்க மாட்டாங்க, ஏதாவது அவருக்கு உதவி செய்ய மாட்டாங்க, உடனே ஏதாவது ஒரு குறை சொல்லுவார்கள், எதையாவது தவறை அவர் மேலு பதிப்பார்கள். எனவே தவறு செய்ப செய்யாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. தவறு செய்பவர்கள் மனிதர்கள். இருந்தாலும் கடவுள் கூறுகின்றார், கவலைப்படாதே, நீ உண்மையான வழியில் செல்.
நீ உண்மையை அறிவி, இறைவார்த்தையை அறிவி, நற்செய்தியை அறிவி, மக்களுக்காக வாழ், எனக்காக வாழ். அப்படி வாழ்கின்ற பொழுது உன்னை ஊர் புறக்கணித்தாலும் உன்னுடைய உறவுகள் புறக்கணித்தாலும் நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று இன்று இறை வார்த்தையானது கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே திருவிழுத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலரை நாம் எடுத்துக்காட்டுகளாம். ஒன்று அரசர் அதிகாரம் பத்தொன்பது இறை வார்த்தை நாலிலே எலியா அவர் இசபேல் அவர் அவரை கொல்வதற்காக தேடுவார். எனவே இறைவார்த்தை கூறுகின்றது, ஒரு நாள் முழுவதும் பாலை நிலத்திலே அவர் பயந்து பதுங்கி கொண்டு இருக்கின்றார். எனவே சூறை முள்செடியை பின் பதுங்கி கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது எலியா இறைவிடம் மன்றாடுகின்றார், ஆண்டவரே நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துவிடும், எல்லாம் என்னை குறை சொல்றாங்க, என் மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்றாங்க, எனவே என்னால் தாங்க முடியல, எனக்கு துன்பம் அதிகமாக வந்துட்டே இருக்கு, எனக்கு பயம் அச்சம் வந்து கொண்டே இருக்கின்றது, எனவே என்னை சாகடித்து விடு என்று எலியா அவர் புலம்புகின்றார். அதே போன்றான் எரேமியா அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தை பதினேழிலே பார்க்கின்ற பொழுது நாடெங்கும் சண்டை சச்சரவு, எரேமியா புலம்புகின்றார். எனவே என் தாயே எதற்காக என்னை பெற்றெடுத்தாய்? ஏனால் என் மக்கள் என்னை துன்புறுத்துகின்றார்கள், என்னை இகழ்ந்து பேசுகின்றார்கள், எனக்கு வலியை கொடுக்கின்றார்கள், நல்லதை அறிவிக்க முடியவில்லை, உண்மையான வழியில் செல்ல முடியவில்லை, குறை கூறுகின்றார்கள். எனவே நான் எதற்காக பிறந்தேன் என்று தன்னுடைய பிறப்பை அவர் சபிக்கின்றார். எனவே இறைவா என்னை கொன்றுவிடு என்று எரேமியா புலம்புகின்றார். ரெண்டு குறிப்பேடு இறைவார்த்தை இருபத்தி நான்கிலே அதிகாரம் இருபத்தி நான்கு இறைவார்த்தை இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பார்க்கின்ற போது சக்கரியா சக்கரியா இறைவார்த்தை அறிவிக்கின்றார். எனவே இதோ இறைவன் கூறுகின்றார், ஆண்டவருடைய கட்டளை கட்டளைகளை ஏன் மீறுகின்றீர்கள்? எனவே நீங்கள் ஆண்டவருடைய கட்டளை மீறுவதால் உங்களுக்கு அழிவு வரும் என்று இறைவன் உங்களை புறக்கணித்து விடுவார் என்று இறைவார்த்தையை அறிவிக்கின்றார், நற்செய்தி அறிவிக்கின்றார். இதை கேட்ட மக்கள் அவருக்கு எதிராக கிளர்ச்சி எறிகின்றார்கள், சதி செய்கின்றார்கள். எனவே ஆண்டவருடைய மண்டபத்தில் வைத்து அவரை கல்லால் எறிந்து கொன்று விடுகின்றார்கள். இயேசுவில் பிரியமானவர். எனவே கடவுளுக்காக உண்மையான வழியில் நேர்மையான வழியில் நாம் வாழ்கின்ற பொழுது ஊர் ஆயிரம் பேசினாலும் சரி, நான் ஒரு காலமும் கலங்கிட மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையிலே நான் உண்மையுள்ளவனாக இருப்பேன், நான் நேர்மையாக இருப்பேன், கடவுள் என்னை வழிநடத்துவார், எதை கண்டும் நான் அஞ்ச மாட்டேன் என்றுதான் இன்றைய இறைவார்த்தையானது கூறுகின்றது. எனவே அந்த முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது கடவுள் கூறுகின்றார் எசேக்கியேலுக்கு, எனவே எனக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்கள், மனுஷனுக்காக அல்ல, கடவுளுக்கு எதிராக, எனக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி செய்வார்கள். அந்த கிளர்ச்சி உன்னையும் பாதிக்கும், உனக்கும் துன்பத்தை கொடுக்கும். நீயும் உண்மையாக இருக்கின்ற பொழுது உனக்கு அது வலியை கொடுக்கும். இருந்தாலும் நீ இறைவாக்கை உரைப்பதை நிறுத்திவிடாதே. எனவே செவித்தால் உடைய இறைவார்த்தை சொல்லுகின்ற போது கேட்பவர்கள் கேட்கட்டும், செவி சாய்த்தால் பரவாயில்லை, செவி சாய்க்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீ கூறுகின்ற அந்த நற்செய்தியை இறைவார்த்தையை நீ நிறுத்தி விடாதே என்று இயேசு கிறிஸ்து மூலமாக, கடவுளின் மூலமாக இன்றைய வார்த்தையானது அறிவிக்கப்படுகின்றது. எனவே அங்கு புறக்கணிப்பு கிடைத்தாலும் இறைவன் அங்கு அவரை நம்பிக்கை உள்ளவராக மாற்றுகின்றார். எனவே இந்த நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து சொந்த ஊருக்கு செல்கின்றார். சொந்த ஊருக்கு சென்று நற்செய்தி அறிவிக்கின்றார். என் உறவுகளை பார்க்க ஆசையோடு மகிழ்ச்சியோடு செல்கின்ற பொழுது அவர் என்ன சொல்வதால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றார்கள். எனவே நாம் மார்க்கு நற்செய்தி பார்க்கின்ற பொழுதும் மத்தேயு நற்செய்தி பார்க்கின்ற பொழுதும் அவருடைய காரணத்தை சொல்லவில்லை, அவர்களை புறக்கணிக்கின்றார் என்று சொல்கின்றார்கள். ஆனால் லூக்கா நற்செய்தியில் மட்டும் இறைவார்த்தை அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பதினாறு இருந்து பத்தொன்பது பார்க்கின்ற போது, ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும் சிறைப்பட்டோருக்கு விடுதலை அடை விடுதலை அளிக்கவும் பார்வையற்றோருக்கு பார்வை கொடுக்கவும் இறைவன் என்னை அனுப்பியிருக்கின்றார் என்று நற்செய்தியை போதிக்கின்றார், நல்லதை சொல்கின்றார். இதை கேட்ட மக்கள் என்ன பண்ணியிருக்க வேண்டும்? இவர் இறைமகன், ஆண்டவர், மெசியா, இவர் என் ஊருக்கு கிடைத்த ஒரு சொத்து என்று அவர்கள் புகழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவேதான் அவர் கூறார், இவரை பற்றி எனக்கு தெரியாதா, இவர் மரியாவின் மகன்தானே, யோசேப்பின் மகன்தானே என்று கூறுகின்றார். லூக்கா நற்செய்தியிலே அவர் யோசேப்பின் மகன் எனவும், மத்தேயு நற்செய்தியிலே இவர் தச்சருடைய மகன் எனவும், அப்படி என்றால் அது ஒரு சாதாரண தொழில் செய்யக்கூடிய அவருடைய மகன்தானே என்று இழிவாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத அந்த நிலையை இறைவார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தப்படுகின்றது. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, எனவேதான் அவர்கள் அங்கு ஏற்றுக்கொள்ளாத அந்த நிலை ஏற்படுகின்ற போது இறைவன் வருந்துகின்றார், இயேசு கிறிஸ்து வருந்துகின்றார். எனவே என்னால் நல்லது செய்ய முடியவில்லை, வல்ல செயல்கள் செய்ய முடியவில்லை, இருந்தாலும் இறைவன் அவர்களுக்கு ஆசீர்வதிக்கின்றார். எனவே அந்த மக்கள் கூறுகின்றார்கள், நீ கப்பர்நகூமுக்கு நீ புதுமைகள் செய்தையே, அதே போன்று உன்னுடைய சொந்த ஊருக்கு நீ கண்டிப்பாக புதுமைகள் செய்ய வேண்டும், வல்லமைகள் செய்ய வேண்டும். அப்படி என்றால் நீ செய்கின்றாயா இல்லையா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். நம்பிக்கையான அல்ல, குறை கூறுவதற்காக, அதை ஏற்றுக்கொள்ளாத இவன் பொய்யன் என்று அந்த குறை கூறுவதற்காக இயேசு கிறிஸ்துவை அவர்கள் சோதிக்கின்றார்கள். இது இயேசுவில் பிரியமானவை. எனவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் வியப்புற்று அவர் மனவேதனையோடு வருத்தத்தோடு அந்த இடத்தை விட்டு வெளியே செல்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல நன்மைகள் செய்கின்ற பொழுது பிறர் மூலமாக இழிவான ஒரு செயல்களானது நமக்கு நடைபெறுகின்ற பொழுது, நம்மை ஏற்றுக்கொள்ளாத போது நீங்கள் துவண்டு விடாதீர்கள், சோர்ந்து போகி விடாதீர்கள். என்னுடைய வாழ்க்கை கடவுளுக்காகவும் எனக்காகவும் வாழ்ந்து நான் பிறருக்காக உண்மையுள்ளவனாக இருக்கின்ற பொழுது கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார், கடவுள் என்னை கைவிட மாட்டார் என்பதுதான் இன்றைய இறைவார்த்தையானது கூறுகின்றது. எனவே தான் இன்றைய இரண்டாம் வாசத்திலே பார்க்கின்ற போது இந்த புறக்கணிப்பின் மூலமாக, இந்த துன்பத்தின் மூலமாக பவுல் வேதனை அடைகின்றார். எனவே என்னால் முடியவில்லை, நான் ஒரு பாவி ஆண்டவரே, என் உள்ளத்திலே ஒரு முள்ளானது தைத்து கொண்டே இருக்கின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கின்ற ஒரு ஒரு தவறும் நம்மை அது துன்பப்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. நான் பாவி, நான் பாவி என்று. எனவே பவுலடியார் மூன்று முறை மன்றாடுகின்றார்.
இறைவா என்னை மன்னித்து விடு, என்னால் முடியவில்லை என்று மன்றாடுகின்றார். எனவே கடவுள் கூறுகின்றார், என் அருள் உமக்கு போதும், உன்னுடைய பாவத்தை அனைத்தையும் நான் அகற்றி விடுவேன், என்னுடைய அருள் உமக்கு போதும், நீ வலுவி வலுவில்லாம வலுவில்லாமல் நீ சொல்கின்றாய், உன்னுடைய வலுவின்மையில் என்னுடைய வல்லமையானது வெளிப்படும் என்பதை அழகாக இன்றைய இரண்டாம் வாசகத்தின் மூலமாக இறைவன் வெளிப்படுத்துகின்றார். இறையேசுவில் பிரியமானவர், எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் பலமுறை வலுவில்லாமல் பாவி என்று பாவத்தை நம்முடைய உள்ளத்தை சுமந்து கொண்டு என்னை ஊர் புறக்கணிக்கின்றது, உறவுகள் புறக்கணிக்கின்றார்கள், குறை கூறுகின்றார்கள் என்று நாம் தயங்கி நம்முடைய வாழ்க்கையை நாம் இழந்து விடுகின்றோம். எனவே நம்பிக்கைக்கோள், இந்த நம்பிக்கையின் மூலமாக, விசுவாசத்தின் மூலமாக என்னுடைய அருள் எப்பொழுதும் உமக்கு இருக்கும். உம்முடைய அந்த வலுவின்மையில் என்னுடைய வல்லமையை நான் வெளிப்படுத்துவேன். எனவே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எனவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதே, நான் உம்மோடு இருக்கின்றேன் என்பதுதான் இன்றைய இறைவார்த்தை ஆனது நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. எனவே நாம் பிறருக்காக வாழாமல் நாம் கடவுளுக்காக, எனக்காக நான் வாழ்கின்ற பொழுது, நான் ஒரு உண்மையுள்ளவனாக வாழ்கின்ற பொழுது, நான் நேர்மையாக வாழ்கின்ற பொழுது, இதன் மூலமாக நான் எத்தகைய துன்பம் வந்தாலும் சரி, இன்னல் வந்தாலும் சரி, இழப்பு வந்தாலும் சரி, இகழ்ச்சி நடந்தாலும் சரி, இடையூறுகள் வந்தாலும் சரி, நெருக்கடி வந்தாலும் சரி, நான் என்னுடைய வாழ்க்கையை நான் நல்ல விதத்தில் வாழ்வேன், உண்மையுள்ளவனாக வாழ்வேன், நேர்மையாக வாழ்வேன். இப்படி வாழ்கின்ற பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எனக்கு கிடைக்கும். எனவே இறைவனுடைய அருள் எப்பொழுதும் நம்மிடம் இருக்கின்றது என்பதுதான் இன்றைய இறை வார்த்தையானது நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. எனவே நான் பிறருக்காக வாழப் போகின்றனா அல்லது நானும் குறை சொல்லி பிறரை வாழாமல் தடுக்கப் போகின்றன என்று சிந்தித்தவர்களாக என்னுடைய வாழ்க்கை கடவுளுக்காக, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய குடும்பத்திற்காக, என்னுடைய வாழ்க்கை என்னை சுற்றி இருப்பவர்களுக்காக நான் வாழ்கின்ற பொழுது இறைவன் எப்போதும் என்னை நிறைவாக ஆசீர்வதிப்பார். என்னுடைய அருள் உமக்கு போதும். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.